அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, ஒரு லக்னம் ஒரு நட்சத்திரம், அச்சய லக்னத்தில் லக்னமும் நட்சத்திரமும் இயங்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த நட்சத்திரங்கள் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குமா? அந்த பாதங்கள் மாறும்போது அதனுடைய குணங்கள்லாம் மாறாதா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அதனுடைய மாற்றம் நிச்சயமாக இருக்கும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும். நம்ம Podhuvudaimoorthy சார் வந்து 108 நட்சத்திர பாதத்துக்குமே பலன் சொல்லியிருப்பாங்க ஒரு பதிவில். அதை நீங்கள் தேடுனா உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒவ்வொரு நட்சத்திர தன்மைக்கும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்கும், ஏன்னா ஒரு மந்திரத்தை உச்சாரணம் பண்ணுறதுனா கூட அதனுடைய எண்ணிக்கை 108ன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த 27 நட்சத்திரங்களுடைய மொத்த கூட்டமைப்பு 108 அப்படிங்கிறது. அப்போ அந்த 108 நட்சத்திர பாதங்கள் தான் 108 மந்திர அச்சரங்களாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு தனித்துவம், ஒவ்வொரு குணம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதாவது வெளித்தன்மை உள்தன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த வெளித்தன்மை உள்தன்மையில் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்குமே அதனுடைய தன்மைகளும் அதனுடைய குணங்களும் அதனுடைய இயல்புகளும் மாறிக்கிட்டே இருக்கும். உதாரணமாக மேஷ லக்னம் அட்சய லக்னம்னு எடுத்துக்கலாமே. இந்த மேஷ லக்னம் அட்சய லக்னமாக செல்லும்போது அஸ்வினி நட்சத்திரம் தான் முதல் ஆரம்ப நட்சத்திரமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பொதுவாக இப்படி தான் இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரம் கேதுவோடைய நட்சத்திரம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளோ அழுத்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதனுடைய இயக்கம் அப்படிங்கிறது அந்த 4 நட்சத்திர பாதங்களுக்குமே இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. அஸ்வினி 1ஆம் பாதம் ரொம்ப படபடப்பாக இருப்பாங்க, ரொம்ப எல்லாத்தையுமே ரொம்ப சென்சிட்டிவாக அப்ரோச் பண்ணுவாங்க. தான் நினச்சது நடக்கலைன்னா உடனே சட்டுன்னு அவங்களுக்கு கோவம் வந்துடும். ஆனால் அதுவே அஸ்வினி 2 பாருங்க, கொஞ்சம் ரொம்ப நிதானமாக அதை யோசிச்சு மற்றவங்களை காயப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. இதே அஸ்வினி 3ஆம் பாதம் எடுத்துக்கோங்க, ரொம்ப யோசிப்பாங்க. இல்லை நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணுறோம், ஏன் நமக்கு இந்த நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப அனலைஸ் பண்ணுவாங்க அந்த 3ஆம் பாதம் வரும்போது. அஸ்வினி 4ஆம் பாதம் வந்ததுன்னா அப்படி கண்ணில் கண்ணீர் கொட்டிடும். அது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், அது எனக்கு நல்லாவே புரியுது, நான் தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிறத உணர்ந்துருவாங்க. அப்போ அஸ்வினிங்கிறது ஒரு நட்சத்திரம் தான், ஆனால் அதில் உள்ள அந்த 4 நட்சத்திர பாதங்களும் எவ்வளோ வித்தியாசப்படுது. இதுவே பரணி நட்சத்திரம் எடுத்துக்கலாமே. இந்த பரணினா என்னங்க, ரொம்ப வெந்நீர் மாதிரி கொதி நிலையில் இருப்பாங்க, எதுலேயுமே ஒரு பரபரப்பரப்பரன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருந்தால் ரொம்ப ஆனஸ்டாக, ரொம்ப வில் பவராக, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்க எதுலேயுமே ஒரு தலைமை பண்பு வகிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னா ரொம்ப ஃபஸ்ட்டு முன்னாடி நின்று ஒரு செயலை எடுத்து துவக்கி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்று இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவே பரணி 2ஆக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, அறிவாக பேசுவாங்க, அதோட நின்றுக்குவாங்க. தான் உண்டு தன்னுடைய வேலையை உண்டு, அதுக்கு மேலே ஒரு லிமிட்டுக்கு மேலே இந்த கோட்டை தாண்டி நீயும் வராத நானும் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லை கோடு வகுத்துக்கிட்டு அதில் நின்றுக்குவாங்க. அதுவே பரணி நட்சத்திரம் 3வது பாதமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அழகாக அந்த வாழ்க்கையை ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப ரசித்து ரசனையோடு அந்த பார்ப்பாங்க. அது வரையும் தெரியாத ஒரு நிகழ்வுகள்லாம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இது நல்லா இருக்கே, இது அழகாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அனுபவித்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு, ஆசைப்பட்டதை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்புங்கிறது அங்கே ஏற்பட்டுடும். இதே பரணி நாளுன்னு எடுத்துக்கோங்களேன். இந்த பரணி நாள்னா கோபம் எங்கேருந்து தான் அவங்களுக்கு வருமோ தெரியாது, அப்படியே சட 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 சடன்னு இங்கே தான் அந்த பரணி நட்சத்திரத்தினுடைய உண்மையான குணம் வேலை செய்யும். வெந்நீர் மாதிரி கொதி நிலையில் இருப்பாங்க, எல்லாத்துலேயும் ஒரு அவசரம், எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கக்கூடிய தன்மை அங்கே. ஏன்னா நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருது அப்படின்னு ஃபஸ்ட்டு 2-3 பாதங்கள்லேயும் வந்துடும். இந்த 4ஆம் பாதம் வரும்போது என்னாகும், அதனுடைய அந்த வேகம் அதனுடைய தன்மைகளே அவங்கள ரொம்ப தடுமாற வச்சிடும். சரி, இதே கார்த்திகை 1 Mesham த்தில் அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் என்ன, கார்த்திகை 1. இந்த கார்த்திகை 1 என்ன பண்ணும்னா ரொம்ப பொறுமையாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணும். அந்த தெய்வாம்சம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தெய்வம் அவங்கள்ட்ட என்கிட்ட தெய்வம் சச்சுருவா நின்று பேசுதுன்னுலாம் சொல்லுவாங்க. பக்தினா பக்தி அவ்வளோ ஒரு விஷயம். அதை எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பிக்கையோடு பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கார்த்திகை 1ல் இருக்குது. இப்படி இந்த 12 லக்னங்களுமே அதில் இருக்கக்கூடிய அந்த 9 நட்சத்திர பாதங்களுக்குமே ஒவ்வொரு வகையான குணத்தன்மைகள் இயல்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் சாதாரணமாக எனக்கு அஸ்வினி நட்சத்திரங்க அப்படின்னு சொல்கிறத விட அதுக்காக தான் நம்ம ஜாதகத்தில் எழுதியிருப்பாங்க, அஸ்வினி நட்சத்திரம் 1வது பாதம், பரணி நட்சத்திரம் 4வது பாதம் அப்படின்லாம் நீங்கள் எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்குமே அதனுடைய பாதங்களுக்கு தகுந்த மாதிரி குணங்களும் செயல்களும் வெவ்வேறையாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால தான் அட்சய லக்னம் மாறும்போது ஒவ்வொரு லக்ன மாற்றத்திற்கும் ஒரு பலன் உண்டு. ஒவ்வொரு ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாளுக்கும் நம்மளுடைய தன்மைகள் மாறும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறோம். அதனால் AkshayaLagnaPathadhi ஜோதிடத்தை படிச்சிங்கன்னா இந்த மாற்றங்கள் இந்த நிகழ்வுகள்லாம் ஏன் நமக்கு வருது அப்படிங்கிறத உங்களாலையும் புரிஞ்சுக்க முடியும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.